வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. உதயநிதி மீது கடும் கோபத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பேனர்கள் கிழிக்கப்பட்டு தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக மிக மோசமான நிலைமையே திமுக உருவாக்கிவிட்டது. மழையின் காரணமாகவும் புயலின் காரணமாகவும் மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை ஆளும் திமுக மக்களிடம் கொண்டு சேர்க்கவில்லை என்றும், திருவண்ணாமலையில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவில் தற்பொழுது மிக மோசமான ஒரு சூழலின் காரணமாக சுமார் 70க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்களுடைய வீட்டிற்கு செல்ல முடியாமல் அவதியில் இருப்பதாகவும், தமிழகத்தில் திமுகவின் ஆட்சிக்கு பிறகுதான் கொலை கொள்ளை சம்பவங்கள், போதை மருந்து கடத்தல், கள்ளச்சாராயம், குட்கா அதிக அளவு பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும், திமுகவின் நிர்வாகிகளை இதை விற்பனை செய்வதால் காவல்துறையினரும் இதை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியாத அளவிற்கு மோசமான நிலைமையாக மாறிக்கொண்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்களது பகுதிக்கு வந்தால் நிச்சயம் நாங்கள் அவரை விரட்டியடிப்போம், நாங்கள் கடும் கோபத்தில் இருக்கிறோம் என்றும் திருவண்ணாமலை மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக உயிரிழந்த குடும்பத்தினருக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார். குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் உயிரிழந்து விட்டதன் மூலமாக அந்த பணத்தை யாரிடம் கொடுப்பார் என்ற கேள்வியும் இங்கு முன்வைக்கப்பட்டு வருகிறது. மலைச்சரிவின் காரணமாக ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த பகுதி மக்கள் முழுவதுமாக பாதுகாப்பான இடத்திற்கு சென்றிருப்பார்கள். ஆனால் ஆளும் திமுக அரசு அதை செய்ய தவறியதன் காரணமாக மழையிலால் மிக பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டு தற்பொழுது உயிரை பறிபோகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுவிட்டது என்றும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களது உருவப்படத்தை கத்தியால் கிழித்து பேனர்களை உடைத்து திமுகவிற்கு எதிராக எதிர்ப்புகளையும் தெரிவித்திருக்கிறார்கள். மக்கள் உஷாராகிவிட்டார்கள். இனியும் திமுக மக்களை ஏமாற்ற முடியாது. மக்கள் நிச்சயமாக திமுகவை எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள் என்றும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலை திமுக 5 இடங்களுக்கு மேலாக வெற்றியடைய முடியாத நிலைமையை மக்கள் உருவாக்குவார்கள் என்றும், கடும் கோபத்தில் கடும் வேதனையிலும் தற்பொழுது திமுகவின் ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை கொஞ்ச நெஞ்சமும் போய்விட்டது என்றும், இந்த மழைக்கே மக்களை பாதுகாக்க முடியவில்லை என்றால் இந்த மாதம் டிசம்பர் மாதம் இறுதியில் வரக்கூடிய கனமழையை நினைத்து பார்த்தால் நிச்சயம் சென்னைவாசி மக்கள் நீரில்தான் மூழ்கி சாவ வேண்டுமா என்ற ஒரு கேள்வியும் இங்கு எழுப்பப்படுகிறது. உதயநிதியை பார்த்தால் நாங்கள் விரட்டி அடிப்போம் என்று திருவண்ணாமலை மக்கள் பேசியிருப்பது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்றும் மிரட்டல் விடும் அளவிற்கான செய்தியாக இது பார்க்கப்படுகிறது.